இன்றைய Raasi Palan ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தமிழ் தேதி தை எட்டு, இஸ்லாமிக் தேதி ரஜப் பத்து. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து, ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒம்பது வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை, கூலிகை ஒன்று முப்பது முதல் மூணு வரை. பிறை வளர்பிறை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், யோகம் சித்த யோகம், திதி துவாதசி மாலை ஒம்பது நாற்பத்தி ரெண்டு வரை, நட்சத்திரம் மிருக சீரிசம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று, இருபு நாளிகை நாலு மணி பத்து நிமிடங்கள், சந்திராஷ்டமம் சுவாதி, லக்கணம் மகரம். மேசம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். நீங்கள் உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்த வேண்டும். நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வு காணப்படும். அதிக செலவுகளை எதிர்கொள்ள நேரும். நீங்கள் அதிகம் நேரம் செயல்பட வேண்டியிருக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக நீங்கள் பணியில் மூழ்கியிருப்பீர்கள். குடும்பத்தில் விவாதங்கள் காணப்படும். அமைதியும் பொறுமையும் மேற்கொள்ள வேண்டும். அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபம், இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமாக இருக்காது. தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக சக பணியாளர்களுடன் அமைதியின்மை காணப்படும். உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரும். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்க வேண்டும். உங்கள் தேவையின் முன்னுரிமை அறிந்து அதன்படி செயல்படுங்கள். அதிக பொறுப்புகள் காரணமாக மும்முரமாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். உங்கள் துணையுடன் காலையில் வாக்குவாதம் ஏற்பட்டாலும் மாலையில் சமாதானம் ஆகிவிடுவீர்கள். உங்கள் மனதிற்கு இனியவரிடம் குழப்பமான விஷயங்களை சொல்லாதீர்கள். கால்வலி மற்றும் தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். மிதுனம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் உறுதி மூலம் தடைகளை சமாளிப்பீர்கள். பணியில் மூலம் நன்மை பெறுவீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பணவரவு அதிகமாக காணப்படும். உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். உங்கள் நேர்மையான முயற்சி மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களின் பிரியமானவர்களுடன் பேசும்போது கவனமாக உரையாற்றும் திறன் வேண்டும். சாத்தியமில்லாத தேவையற்ற சிந்தனைகளில் சக்தியை வீணடிக்காதீர்கள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடகம், இன்று உங்களுக்கு துடிப்பான முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். சரியான நேரத்தில் பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதன் காரணமாக முன்னேற்றம் அடைவீர்கள். அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கிடைக்கும். நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதில் முனைவீர்கள். உங்கள் துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீர்கள். உங்கள் நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சிம்மம், இன்று உங்களுக்கு சிறிது மந்தமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு அனுகூலமாக இருக்காது. தொழிலதிபரை போலவே உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதிக செலவுகள் ஏற்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். துடிப்புடன் செயல்பட வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். உங்கள் துணையுடன் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படும். கன்னி, இன்று உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் நீங்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். முன்னேற்றம் காணப்படும். பிரார்த்தனை சிறந்த பயனளிக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் காணப்படும். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். கண்களில் எரிச்சல் மற்றும் தோல்வலி போன்ற பாதிப்புகள் காணப்படும். துலாம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியில் மூழ்கியிருப்பீர்கள். நீங்கள் செய்யும் பணியில் அறிவாற்றல் பெறுவதன் மூலம் நன்மை விளையும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். நீங்கள் பண பரிவர்த்தனைகளை சிறப்பாக முறையில் ஆவணங்களில் பராமரிக்க வேண்டும். கோவிலுக்கு செல்லுதல் மற்றும் பக்தி ஈடுபாடு உங்களுக்கு நன்மை அளிக்கும். தியானம் மேற்கொள்வது சிறந்தது. உறவில் பொறுமையை கடைபிடியுங்கள். பெரியவர்களின் ஆலோசனை கேட்பது சிறந்தது. நண்பரை தவறாக புரிந்து கொள்வதால் விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படும். தலைவலி மற்றும் உயர் அழுத்தம் காரணமாக ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படும். விருச்சகம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். பணியில் நற்பெயர் பெறுவீர்கள். உங்களுக்கு கணிசமான அளவு பணம் இருக்கும். உங்களுக்கு வளர்ச்சி தரும் பயனுள்ள செயல்களில் பங்கு கொள்ளுங்கள். பங்கு வர்த்தகம் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நீங்கள் உற்சாகத்தையும் காதல் உணர்வையும் அனுபவிப்பீர்கள். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரித்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். தனுசு, இன்று உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்றவும். உங்கள் அறிவுத்திறன் பயன்படுத்தி பணியாற்றவும். பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. உங்கள் பணத்தை எச்சரிக்கையாக கையாளவும். எதிர்காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக வலுவாக மாற விரும்பினால் இன்றிலிருந்து பணத்தை மிச்சப்படுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி மற்றும் நன்மை விளையும். குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்த கவலை காணப்படும். உங்களுக்கு பிடித்த வேலையை ஓய்வு நேரத்தில் செய்ய விரும்புவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கணிசமான இருப்பை பராமரிக்க தடைகளை எதிர்கொள்வீர்கள். உங்கள் தேவை அறிந்து அமைதியாக செயல்படுங்கள். உடனடியாக உங்கள் விளைவுகளுக்கு பலன் கிடைக்காவிடில் நம்பிக்கை இழக்காதீர்கள். உங்கள் உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் வீட்டு பெரியவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்திற்காக நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். கும்பம், இன்று உங்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கடவுள் அருளால் தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வகையில் நிதி நிலைமை காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் உறவில் குழப்பம் நேரலாம். உங்கள் உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க வேண்டும். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகளும் ஏற்படலாம். மீனம், இன்று உங்களுக்கு நன்மை விளையும் நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை திறம்பட ஆற்றுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் உறவில் மகிழ்ச்சியும் நல்ல பிணைப்பும் காணப்படும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவீர்கள். உங்கள் பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்துவதில் கஷ்டப்படுவீர்கள். உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை ஏதும் காணப்படாது.